நிரந்தரமாக கவர்ந்திடும் பரிணாம வரலாற்றில் ஒரு முக்கியமான பக்கம் டைனோசர்களின் வரலாறு. இந்த புற்றியல் காலத்தின் பவ்யத் துயில் மற்றும் அதனுடன் வந்த அழிவின் கதையை நம்முடன் பகிர்ந்து கொள்வோம். டைனோசர்களின் வளர்ச்சி. கிட்டத்தட்ட இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ட்ரையாசிக் ட்ராயாசக் காலத்தில் டைனோசர்கள் முதன்முதலில் தோன்றினர். டைனோசர்கள் பல்வேறு விதமான உயிரினங்கள் ஆகிவிட்டனர். சில டைனோசர்கள் புல்லை விலங்காக இருந்தனர். மற்றவை சிறுத்தைகளைப் போன்று சிறிய உயிரினங்களாக இருந்தன. இன்னும் சில பல்வேறு வகையான மீன்களை வேட்டையாடின. வாழ்வியல் முறை. அவை பெரும்பாலும் குழுக்களாக வாழ்ந்தன. பாதுகாப்பு, வேட்டையை பிடித்தல் மற்றும் எதிரிகளை எதிர்கொள்ளுதல் போன்றவற்றுக்கு இது உதவியது. டைனோசர்களின் பல்வேறு உணவு பழக்கவழக்கங்களால் அவற்றின் உடல் அமைப்பு மாறுபட்டது. பெரிய சாதகர்களான ட்ரைகெராடாப்ஸ் ட்ரைசெரடாப்ஸ் மற்றும் வெகுஜன வேட்டையாளர்களான டைரானோசாரஸ் ரெக்ஸ் டைரானசோரஸ் ரெக்ஸ் போன்றவை அப்பகுதியில் முக்கிய இடம் பிடித்தன. சிறப்புகள். இவை உடல் அளவிலும் பல்வேறு வடிவங்களிலும் இருந்தன. சிலர் மிகவும் பெரிய மேலும் பலர் மிகவும் வேகமான விலங்காகவும் இருந்தனர். டைனோசர்களில் சிலர் மூன்றாக தோன்றிய சக்கரம் போன்ற பறவைகளாக மாறின. மேலும் அவை பறவைகள் போன்ற பறக்கும் மிருகங்களாக மாறின. அழிவு. கிரெட்டேசிய காலத்தின் முடிவில் சுமார் அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். ஒரு பெரிய விண்கல் பூமியை மோதியது. இது டைனோசர்களின் பெரும்பாலானவற்றை அழித்து நிலத்தின் சூழலியல் சமநிலையை மாற்றியது. இதனால் கடுமையான காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டன. மேலும் இது டைனோசர்களின் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்தது. மீதமுள்ள மரபுகள். இன்றைய பறவைகள் டைனோசர்களின் இறுதிச் சந்ததிகளாகும். பறவைகளில் காணப்படும் பல விஷயங்கள் உண்மையான டைனோசர்களின் அடையாளங்களாகவே இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்த டைனோசர்களின் கடைசி பாடம் நம்மை நினைவூட்டுகிறது. பரிணாமத்திற்கு நேர்வதற்கும் மீட்பதற்கும் கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். நமது பூமியில் வாழ்ந்த இதயக்கவர்ந்த உயிரினங்கள் உண்மையிலேயே அபாரமானவை.